ஜனதா கட்சியின் சார்பில் சங்ககிரி சட்டப்பேரவை தொகுதியின் நிர்வாகிகளால் நடத்தப்படுகிற வாக்காளர்களுக்கு நன்றி அறிவிப்பு, நம்முடைய மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறப்பு செயற்குழு நிறைவேற்றிய தீர்மானங்கள் விளக்கம், தமிழகத்திலே தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் அவலங்கள், இவைகளை விளக்கி நடைபெறுகின்ற பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், மாவட்டத்தினுடைய தலைவர், என்னுடைய கழுதகை நண்பர், இந்த வட்டாரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை மிக நீண்ட காலமாக சங்கத்திலே தன்னுடைய வாழ்வை தொடங்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருந்து இன்றைக்கு மிக திறம்பட சேலம் மேற்கு மாவட்டத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் சுதீர் முருகன் அவர்களே, இங்கே உங்களிடம் நீண்ட நேரம் ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்துவதற்காக வருகை புரிந்திருக்கிற நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சிந்தனை சிற்பி, சொல்லின் செல்வர், வாத பிரதிவாதங்களை மாற்றாரை மருக வைக்கிற ஆற்றல் இத்தனையும் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் என்னுடைய அருமை நண்பர் பேராசிரியர் பெருந்தகை ராமசீனிவாசன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று உரையாற்றி இடம் சார்ந்திருக்கிற தருமபுரி மாவட்டத்தினுடைய முன்னாள் தலைவரும் நம்முடைய மாவட்டத்தினுடைய பார்வையாளரும் மிக நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட அருமையண்ணன் ஆரிய வரதராஜன் அவர்களே, அதை போல் நம் வட்டாரத்தில் ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தை வழிநடத்திய முன்னாள் மாவட்ட தலைவர், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆருயிர் சகோதரர் சவுந்தரராஜன் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவராக இந்த பகுதியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய சகோதரர் சண்முகம் அவர்களே, தேர்தலுக்கு முன்பு வந்தாலும் இந்த தேர்தலில் பம்பரமாக சுழன்று பணியாற்றி நமக்கு ஆதரவாக இருந்து பல்வேறு வகையில் நம்முடைய இயக்கத்தோழர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிற மற்றொரு மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர், என்னுடைய நீண்டகால அருமை நண்பர் வீரபாண்டியாரோடு நான் பயணித்த காலமெல்லாம் என்னோடு பயணித்த ஏ பாலு அவர்களே, அதை போல ஜனசங்க காலத்தில் இருந்து நம்முடைய இயக்கத்தினுடைய ஆணிவேராக இந்த வட்டாரத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மாநில பொதுக்குழு உறுப்பினர் நன்றியுரை ஆற்ற இருக்கிற நடராசன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த நிர்வாகி மீசை ஆறுமுகம் அவர்களே, முன்னிலை வகிக்கிற மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் தம்பி கலைச்செல்வன் அவர்களே, தம்பி ஹரிராமன் அவர்களே, தம்பி திருமூர்த்தி அவர்களே, மாவட்டத்தினுடைய செயலாளர் ரமேஷ் கார்த்தி அவர்களே, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் CP Ravi அவர்களே, சங்ககிரி சட்டப்பேரவை தொகுதிக்கு உள்ளிட்ட மண்டல் தலைவர்கள் சங்ககிரி நகர் முருகேசன் அவர்களே, சங்ககிரி கிழக்கு சதீஷ்குமார் அவர்களே, சங்ககிரி மேற்கு வரதராஜன் அவர்களே, இடங்கணசாலை நகர் தலைவர் மகாலிங்கம் அவர்களே, தாரமங்கலத்தினுடைய நகர தலைவர் என்னுடைய பாசத்திற்குரிய அருமை தம்பி தாமரை கண்ணன் அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வரவேற்புரையாற்றிய இந்த மண்டலுடைய தலைவர், மகடஞ்சாவடியுடைய மண்டல தலைவர் தம்பி ஹரிகரன் அவர்களே, அவரோடு இணைந்து பணியாற்றுகிற ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர்களே, வருகை புரிந்திருக்கிற பல்வேறு பொறுப்புகளிலே தங்களை நிலைநிறுத்தி இயக்கத்தை வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து காவி சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்து ஒரு 2-3 நிமிடம் மட்டும் உங்கள் மத்தியிலே இருந்து பேராசிரியர் பெருந்தகையுடைய உரை மிக அற்புதமான உரையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வட்டாரத்தில் அவர் பேசுகிற நீண்ட நாட்களுக்கு பின்பு பேசுகிற கூட்டம் நம்முடைய இயக்க தோழர்களை ஊக்கப்படுத்துகிற வகையிலே அவருடைய பேச்சிருக்க வேண்டும் என்பதற்காக அவரிடம் விரைவாக ஒளிபெருக்கி கொடுக்க இருக்கிறேன். நன்றி அறிவிப்பு. வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். வெற்றி பெற்றவன் நன்றி தெரிவிக்க வந்தானோ இல்லையோ, அல்லது அடுத்த இடத்திற்கு இருந்தவன் வந்தானோ இல்லையோ, மூன்றாவது இடத்துல இருந்தாலும் மிக முக்கியமான இடத்துல இருக்கிற நாம் இன்றைக்கு நன்றி தெரிவிக்க வந்திருக்கிறோம். வாக்காளர்கள் இந்த மகடஞ்சாவடி பகுதி மட்டுமல்ல, சங்ககிரி சட்டப்பேரவை தொகுதி மட்டுமல்ல, நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்து வாக்காளர்கள், நம்முடைய பாரத தேசத்தினுடைய வாக்காளர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பிரதம அமைச்சராக ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற பொதுக்கூட்டம் இந்த பொதுக்கூட்டம். தேசம் முழுவதும் இன்றைக்கு 23 கோடி வாக்காளர் பெருமக்கள், 23 கோடியே 11 லட்சத்தி 6,416 வாக்காளர்கள் தேசம் முழுவதும் இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த நாட்டின் பிரதம அமைச்சராக தொடர வேண்டும் என்று வாக்களித்து இந்த நாட்டின் பிரதம அமைச்சராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்றைக்கு பதவியேற்றிருக்கிறார். உலகம் முழுவதும் இன்றைக்கு ஜனநாயக நாடுகளாக இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலும் எங்களுக்கு வழிகாட்டலுக்குரிய ஒரு அரசியல் தலைவர் யார் என்று சொன்னால் அது இந்தியாவுடைய பிரதமர், பாரத தேசத்தினுடைய பிரதமர், நம்முடைய தேசத்தந்தை நரேந்திர மோடி தான் என்பதை உலகத்து தலைவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதிலேதான் இன்றைக்கு இந்த நாட்டு மக்கள் 23 கோடி மக்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பிரதமராக ஏற்று வாக்களித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு 13 கோடி மக்கள் தான் வாக்களித்தார். 10 கோடி மக்கள் அதிகமாக வாக்களித்து இன்றைக்கு பாரதத்திலே பிரதம அமைச்சராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வீற்றிருக்கிறார். ஏன் நம் தமிழகத்திலே கூட 80 லட்சம் வாக்காளர்கள் பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேசத்தின் பிரதம அமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக 80 லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருந்து வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக இந்த கூட்டம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனாலும் நீங்கள் மறந்த பல விஷயங்களை உங்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய கட்டாயமும் எங்களுக்கு இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக வெற்றி பெறுகிற வகையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்திலே வாக்களித்திருப்பீர்களே, ஆனால் நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எவ்வளவு சீக்கிரம் நிறைவேற்ற முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நிறைவேற்றுவோம். ஆனால் அதற்காக இப்பொழுது விட்டுவிட்டும் போய்விட மாட்டோம். வாக்களிக்காத மக்கள் தானே, அதற்காக நம்முடைய ஈரோட்டிலே இருந்து திருச்செங்கோடு வழியாக நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர் வழியாக புதிய ரயில் பாதையை அமைக்க வேண்டும் என்று அமைப்போம் என்று வாக்குறுதி தந்திருந்தோமே, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு பாரத பிரதமரிடம் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு போய் நீங்கள் அதிகப்படியான வாக்குகளில் வெற்றி பெற செய்திருந்தால் நெஞ்ச நிமிர்த்தி அவரிடம் போய் எங்கள் பகுதி மக்கள் உங்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள், நீங்கள் இந்த திட்டத்தை தாருங்கள் என்று உரிமையோடு கேட்க முடியும். அதே போல நம்முடைய வட்டாரத்தில் விவசாய விளைபொருள் ஏற்றுமதி மையத்தை உருவாக்கி லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. தென்னிந்தியாவிலேயே இந்த மையம்தான் ஒரு முதன்மையான மையமாக அமையப் போகிறது. அதற்காக நீங்கள் வாக்களியுங்கள் என்று அன்றைக்கு கேட்டோம். கொஞ்சம் அதிகப்படியான வாக்குகளை அளிக்காமல் விட்டீர்கள். அளித்திருந்தால் உங்களை ஆதரித்து வாக்களித்த இந்த மக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் உரிமையோடு பாரத பிரதமரிடம் கேட்டிருக்க முடியும். இப்படி அடுக்கடுக்கான பல்வேறு வாக்குறுதிகளை நாடாளுமன்ற தேர்தலின் போது தந்தோம். நிறைவேற்ற முடியவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். தேர்தல் நேரத்திலே வந்தே பாரத் ரயில் நாமக்கல்லை நின்று செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று சொன்னோம். இப்பொழுது செய்திருக்கிறோம். என்ன காரணம் தெரியுமா? எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி மட்டும் இயேசு பெருமானை வேணாம் சொல்லுவார்கள், பாவிகளுக்கு அருளுகிறவர் இயேசு பெருமான் என்று. எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி பாதகர்களுக்கும் அருளுகிறவர் நரேந்திர மோடி. எதிராக வாக்களித்திருந்தாலும் சரி, அதிகப்படியான வாக்குகளை போடாமல் விட்டாலும் சரி, தமிழகத்திலே ஆளுகிற ஆட்சியாளர்கள் பாரத பிரதமரை எள்ளி நகையாடினாலும் சரி, தமிழ்நாட்டு வளர்ச்சியில், தமிழக மக்களின் வளர்ச்சியில், தமிழ் வளர்ச்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வாழுகிற ஒரு அப்பழுக்கற்ற ஒரு அரசியல் தலைவர் தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அதனாலதான் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் நடைபெறுகிற ஆட்சி, அதை பற்றியெல்லாம் விளக்கமாக நம்முடைய பேராசிரியர் இங்கே உரையாற்றுவார். ஒன்றே ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆளுகிறக்கு தமிழகத்தை ஆளுகிற தகுதி ஸ்டாலினுக்கு கிடையாது என்ற ஒரு உண்மையை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்கள். தமிழகத்தை கொள்ளையடிக்கிற, தமிழ்நாட்டு வளத்தை கொள்ளையடிக்கிற அந்த பண்பை மட்டும்தான் அவர் வைத்திருக்கிறாரே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. கொள்ளையடித்து சேர்த்த பணத்தை 500 ரூபாய் நோட்டுகளாக மக்களுக்கு விநியோகம் செய்து வாக்குகளை பெற்றுவிடலாம் என்ற நம்பிக்கையிலே தான் மக்களை அழித்து அந்த மக்களிடமிருந்து பெறுகிற பணத்தை வைத்து ஆட்சி கட்டிலுக்கு வருகிற அந்த ஒரு அற்ப புத்தியை கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சராகத்தான் இன்றைக்கு ஸ்டாலின் இருக்கிறார். மக்களுக்கு பணியாற்றி இந்த அடுக்கடுக்கான வேதனைகளை குறிப்பிட்டாரே சுதிமுருகன், இந்த வட்டாரத்தில் நிறைவேற்ற வேண்டிய திட்டங்களை பற்றி சொன்னாரே, ஒரு சாதாரண கழிப்பிட வசதி கூட இங்கே கிடையாது என்று சொன்னாரே. உலகத்திலேயே இவ்வளவு பெரிய நாட்டுக்கு 130 140 கோடி மக்கள் வாழுகிற இந்த நாட்டுக்கு அனைத்து கிராமங்களிலும் அனைத்து பெண்களுக்கும் கழிப்பிட வசதியை தந்த ஒரு மகத்தான தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ஆனால் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு கழிப்பிட வசதியை ஏற்படுத்தி தர முடியாத ஒரு ஆட்சியாளர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறார்.
ஜெர்மனி என்றால் இந்த ஆண்டு கார் எவ்வளவு உற்பத்தியானது, எவ்வளவு கார் விற்பனையானது என்று அவர்கள் கணக்கு போடுவார்கள். அப்படி ஒவ்வொரு நாடும். ஆனால் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் அன்றாட கணக்கு எதை போடுகிறார்கள் என்றால், இன்றைக்கு டாஸ்மாக்கிலே விற்பனை எவ்வளவு, இந்த மாதம் டாஸ்மாக்கிலே எவ்வளவு வருமானம், இப்படித்தான் கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டு மக்கள் நலன் மீது அக்கறை இல்லாத ஆட்சி, தமிழகத்துக்கு வேதனையை தருகிற ஆட்சி, தமிழகத்துக்கு தொடர்ந்து சட்ட ஒழுங்கை சீர்கெட்டு போனதால் சோதனையை தருகிற ஆட்சி நடத்துகிறார். மிக விரைவாக ஸ்டாலின் ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். அது மட்டுமே நம்முடைய லட்சியமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டு ஆட்சி பொறுப்பிலே இருந்து திமுகவை தூக்கி எறிகிற நாள் என்னாலோ அந்நாள் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நன்னாள் என்ற உணர்வு பெற வேண்டும். அதுவரை எது வரினும் அது எப்படி வரினும் அதை தகர்த்தெறிகிற ஆற்றல் படைத்த மறவர் கூட்டம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டம் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே ஒவ்வொருவரும் போர்ப்படை வீரராக பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.